அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பாட்டுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாட்டுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸ். இந்த தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இந்த பஸ் ரூட்டு மேலே தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம உள்ளே போய்க்கலாம். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 40 சென்டில் பார்த்தீங்கன்னா 25 தென்னை மரம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெண்டைங்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி மார்க்கெட்டு வெள்ளம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு அதை வந்து வீடியோவில் வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் சரி பகுதி கூட்டோட நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெண்டைங்காய் வந்து இப்போதைக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ மார்க்கெட் வெள்ளாமை பண்ணுறதுக்கு அருமையான இடம். நம்ம 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவில் இல்லை, ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸோடு தொலாவிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடிஷனல் இன்கமாக நம்மளுக்கு ஒரு 25 தென்னை மரத்துலேருந்து நல்ல அருமையான காய் தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேங்காய் தான். உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. நல்லா அருமையான பூமி. பிஏபி பாசானமும் இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. சின்ன பட்ஜெட்டில் நம்ம லேண்டு பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான லேண்டு தான் இருக்குது. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய காய் தான். நல்லா அருமையான பூமி, ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயுமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கர் 40 சென்ட்டுமே சேர்த்து 75 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த ஃபீல்டை வந்து காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. எல்லா இடமும் உங்களுக்கு காமிக்கிறேங்க.